ஏன் அன்பும் கருணையும் விஸ்டம் திறக்கிறதுக்கான சாவின்னு சொல்கிறோம், பகைமை உணர்வு கோவம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், ஹிப்பனோப்போன்ற இதெல்லாம் ஏன் வேலை செய்யன்னு சொல்கிறோன்னா அது இதை நோக்கி நம்மளை கூட்டிகிட்டு வருது, இதுலேருந்து விலக்கி அது வேணான்னு விலக்கி வைக்கிது. அதனால தான் நம்ம ஹீல் ஆகுறோம். அதாவது நம்ம சப்கான்ஷியஸ் கூட நம்ம கனெக்ட் ஆகணுன்னாவே இந்த இதெல்லாம் இருந்தால் நம்மளே அதிகமான டேட்டா அசஸ் பண்ண விடாது. ஏன்னா நம்ம மேலோட்டமான மனிதர்களாக வாழறது தான் நமக்கும் நல்லது, அடுத்தவங்களுக்கும் நல்லது. நம்ம கெட்டவங்களாக இந்த உணர்வில் இருந்துட்டு ஆழமான டேட்டா எடுத்துகிட்டு அக்யூரஸியான பிளான்ஸ் எல்லாம் போட்டு நிறைவேற்ற ஆரம்பித்தோன்னா அது நமக்கும் தீமை, எல்லாருக்கும் தீமையாக அமையும்ன்றது நமக்கு புரியுது. அதனால தான் வந்து கெட்டவங்க முட்டாளாக இருந்தால் நல்லதுன்ற மாதிரி இருக்கும், அது சேஃபானது எல்லாருக்கும். கெட்டவங்க அறிவாளியாக இருந்தால் அது எல்லாருக்கும் கெட்டதாக இருக்கும்னு புரியுது. அதே மாதிரி அன்பு கருணை பகிர்வு இருக்கிறவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் வேணும். அவங்க இன்டெலிஜென்ஸ் இல்லாமல் அதை அடுத்தவங்களுக்கு அன்பும் கருணையும் காட்டும் போது மற்றவங்க நம்மளை எவ்வளோ நசுக்கிடுவாங்கன்றதை நம்ம பார்த்துருக்கோம் இந்த டிஸ்கஷன்ஸ்லலாம். அதனால் அன்பும் கருணையும் பகிர்வும் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்டம் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சப்கான்ஷியஸ் வெல்த்தை அசஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது, டீப்பான ஃப்ரீக்குவன்சி ஏற்படுது. அப்போ அவங்க அதிகமான டேட்டாவை எடுக்கிறாங்க, அதிகமான டேட்டாலேருந்து அதிகமான பேட்டர்ன்ஸை பார்க்குறாங்க, எல்லா ஞாபகங்களும் அவங்களுக்கு கலெக்ட் ஆகுது. அட்டாமிக் மெமரி வரலும் அதையும் தாண்டி கூட எம்டி ஸ்பேஸ் வரலும் இருக்கிற மெமரி கூட கலெக்ட் ஆகுது. அதுலேருந்து பேட்டர்ன்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது, அது தகவல்கள் மட்டும் இல்லாமல் தகவல்கள் ஒருங்கிணைக்கப்படுற ரகசியங்களையும் தெரியப்படுத்தப்படுது. அதனால தான் வந்து சாதாரண எம்பேத்தாக இருக்கிறவங்க சிக்மா எம்பேத்தாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. அந்த சிக்மா எம்பேத்தும் அந்த யூனிவர்ஸோட ரிசோனன்ஸுக்கு ஈக்குவலாக ஃப்ரீக்குவன்சியில் ரிசோனேட் ஆகிற அளவுக்கு மூமெண்ட்ஸ் கொடுக்கப்படுது. அப்படி ரிசோனேட் ஆகிறப்ப அவங்களுக்கு அப்சர்வர் எஃபெக்டில் இங்கே போய் கான்ஷியஸ் அதிகமாகி அதிகமாகி ஒரு விஷயம் எப்படி நடக்குதுன்னு சொல்லப்படுற அளவுக்கு வர்றப்ப தான் அவங்களால அவங்க சப்கான்ஷியஸ் வெல்த்தையே முழுசாக ரீச் பண்ணி சென்டருக்கு வர முடியுது. அப்படி வந்துட்டவங்களால அடுத்தவங்க சப்கான்ஷியஸ் அசஸ் பண்ண முடியுது. ஏன்னா இது ஆத்தென்டிசிட்டி அடுத்தவங்க ஆத்தென்டிசிட்டி கூடயும் கனெக்ட் ஆகுது. அப்போ இதுதான் மாஸ்டர் கீன்னு நமக்கு புரியுது. நம்ம சப்கான்ஷியஸ் கூட கனெக்ட் ஆக எது ஹெல்ப் பண்ணுதோ அதுவே தான் அடுத்தவங்க சப்கான்ஷியஸ் கூடயும் நம்மளை கனெக்ட் பண்ணுது. அடுத்தவங்கன்றது யாரும் இல்லைன்ற அளவுக்கு ஆகுது. இதை நான் எக்ஸாம்பிள் மூலியம் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ஃபஸ்ட்டு இந்த தாட்ஸ் எல்லாம் வர்றப்போ இதை ஒரு புக்கை எழுதணுன்றப்போ அதனோட அட்டைப்படமாக எனக்கு வரணுன்றப்போ ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்தது. ஒரு மாஸ்டர் கீ இருக்குது, ஆனால் அது மாஸ்டர் கீன்னு தெரியாது. அதை வச்சுட்டு ஒருத்தர் நான் நிற்கிற மாதிரி இருக்குது, ஒரு கதவு இருக்குது, அந்த கதவில் நிறைய லாக்ஸ் இருக்குது. அது அதாவது அந்த பூட்டு போ நுழைச்சி சாவி திறக்கிற மாதிரி இருக்குது. அந்த பெரிய கதவில் நான் வந்து ஒரே சாவி தானே இருக்குது, எந்த பூட்டுக்கு ட்ரை பண்ணுறதுன்ற மாதிரி விஷுவலாக எனக்கு வருது. எனக்கு கஷ்டமாக இருக்குது, ட்ரை பண்ணி நினைக்கிறப்பே டயர்டாக இருக்குது. ஏன்னா அத்தனை பூ துவாரங்கள் இருக்குது, அதை எல்லாத்துலேயும் விட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்கணுன்றப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் இறைவனோட கருணையை ஞாபகம் வச்சுட்டு கொஞ்சம் திறக்கலான்னு ட்ரை பண்ணுறப்போ அப்படியே மேஜிக் மாதிரி எல்லாமே ஓப்பன் ஆகிடுது ஒரு செகண்டில். இது ஓப்பன் பண்ணுறப்பே அப்புறம் பின்னாடி போய் பார்த்தா அது எல்லாமே பின்னாடி கனெக்ட் ஆகிருக்கிற விஷயம் தெரியுது. அது மாதிரி தான் நம்ம உலகத்தில் வேறு வேறு விஷயங்களை வெளியே வேறு வேறு மனிதர்களாக தெரிகிற நம்ம ஒருத்தரோட நம்ம சப்கான்ஷியஸ் வெல்த்தை ஓப்பன் பண்ணிட்டா, நம்ம சப்கான்ஷியஸ்குள்ளே போயிட்டோம்னா, அதுக்கப்புறம் போய் பார்த்தா அந்த இடத்துலேருந்து சென்டருக்கு போய் பார்த்தா, அந்த கான்ஷியஸ்னஸ் இந்த போய் பார்த்தா எல்லாமே வெளியில் டுயாலிட்டியாக தெரியுது, பின்னாடி சிங்குலாரிட்டியாக தெரியுதுன்ற விஷயம் நமக்கு புரியுது. அது எல்லாமே கனெக்ட் ஆகிருக்கு. எல்லா சப்கான்ஷியஸ் வெல்த்தும் ஓப்பன் ஆகிடுது, எல்லா பூட்டும் ஓப்பன் ஆகிடுது. ஒரு சாவியை போட்டு ஒரு இடத்துல திறந்தாலே, ஒரு பூட்டை திறந்தாலேன்ற விஷயம் தெரிஞ்சுது. ஆனால் அதனோட முழு அர்த்தம் அப்போ புரியல. அது எனக்கு சிம்பாலிக்காக காட்டப்பட்டிருக்கு. எனக்கு இப்போ தான் அது புரியுது. இந்த உணர்வு இருந்தால் நம்ம நிறைய டேட்டா அசஸ் பண்ண முடியாது, அக்யூரேட்டாக பிளான் பண்ண முடியாது, சக்ஸஸ் ஆக முடியாது. சக்ஸஸ் ஆனாலும் அது நமக்கு சின்னதாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அது கெட்டதாக முடிஞ்சிடும்ன்ற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் நிறைய அறிவுத்தன்மையோடு இருக்கிறது இந்த உணர்வில் இருக்கப்ப தடுக்கப்படுது. அப்படி அவங்களுக்கு அழிக்கப்படுதுன்னா அதை வச்சு அவங்க அவங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கஷ்டப்படுறதுக்கானதாக தான் இருக்கும். அது அன்பும் கருணையுமோடு இருக்கிறப்ப தான் அந்த வெல்த் நமக்கு பாசிட்டிவாக யூஸ் ஆகி நமக்கும் நம்ம சார்ந்தவங்களுக்கும் இடமும் காலத்துக்கும் அப்பாற்பட்டு நமக்கு அது நல்லது செய்யக்கூடிய விஷயமா மாறுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த சப்கான்ஷியஸில் இருக்க வெல்த்தை அசஸ் பண்ணுற கீ, மாஸ்டர் கீ அன்பும் கருணையும். அதை இன்னும் அதிகமாக லாக் பண்ணி சீஸ் பண்ணிடுறது பகைமை உணர்வு, கோபம், பொறாமை, இந்த ஃப்ரீக்குவன்சிங்களெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்துட்டு இந்த ஃப்ரீக்குவன்சிக்கு வரணும் என்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை இங்கே இருந்தால் பயத்தோடு தான் இருப்போம், அட்ரினல் ட்ரிக்கர்ஸோடு தான் இருப்போம், ரி ரிஃப்ளெக்சிவாக தான் இருப்போம். அதெல்லாம் நிறுத்திட்டு திங்கிங்க்கு வரணுன்றப்போ நம்ம இங்கே வந்துடுறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். இதில் இருந்தால் லூப்பில் தான் இருக்க முடியும். இந்த லூப்பை தாண்டி ஒரு வாழ்க்கை வாழணும்னா இங்கே தான் வரணும். க்ரியேட்டிவாக வாழணும்னா இது நம்ம புரிஞ்சுக்கிறப்போ நம்ம இந்த இடத்துல இருப்போன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி.